Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான morning breakfast தான். அவல் உப்புமா, ரவை உப்புமா அந்த மாதிரி செஞ்சுருப்போம். oats upuma செஞ்சு பாருங்கள். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கறது. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சூடு ஏறினதும் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, 2 பச்சை மிளகா, இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். எல்லாத்தையும் வதக்கிட்டு வெங்காயத்தையும் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். ஒரு தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். ஓட்ஸை சும்மா டெய்லி கஞ்சி காய்ச்சி சாப்பிடும் போது நமக்கே போர் அடிச்சிரும். அதை சாப்பிடவே விருப்பம் இருக்காது. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப்பு ஓட்ஸுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். oats நம்ம டெய்லி உணவில் எடுத்துகிட்டு வரும்போது உடல் வெயிட் லாஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரத்தில் செரிமானம் ஆகக்கூடியது. ஓட்ஸில் நிறையாவே ரெசிபி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். வறுத்த oats எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணி நல்லா கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் தண்ணி வற்றி வர்ற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டா சீக்கிரத்தில் உப்புமா ரெடி ஆயிரும். ஒரு 5 மினிட்ஸில் செய்யக்கூடியது, சீக்கிரத்தில் செரிமானமும் ஆகக்கூடியது, ரொம்ப ரொம்ப சத்தானது கூட. நம்மளுக்கு விருப்பப்பட்ட காய்கறியும் ஆட் பண்ணி நம்ம உப்புமா செஞ்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக சட்னி மட்டும் வச்சு சாப்பிட்டா போதும். ஓட்ஸை அதிக அளவில் யூஸ் பண்ணுற மக்கள் சுவிட்சர்லாந்தில் தான். oats நிறைய ரெசிபி நான் செஞ்சு போட்டிருக்கிறேன். oats அடை தோசை, oats பணியாரம், oats upuma இந்த மாதிரி இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம ஒவ்வொரு பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான காலை breakfast தான் இந்த oats upuma. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.